Biryani அப்படின்னா யாருக்கு தான் பிடிக்காதுன்னு சொல்லுங்கள். அதுவும் பிரியாணின்னு சொன்ன உடனேயே Dindigul Biryani மாதிரி இருக்குமா அப்படின்னு தான் நம்மளுக்கு கேள்வியே வரும். அதே டேஸ்ட்டில் வீட்டில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி 1 kgயில் நான் வந்துட்டு செஞ்சு காமிச்சிருக்கேன். அதுவும் சீரக சம்பா ரைஸில் வச்சுட்டு அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃப்ரெஷ் மசாலா அரைக்கிறதுக்கு ஜாரில் 2 ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 5 கிராம்பு, ஒரு ஜாவித்ரி, ஒரு ஸ்டார் அனீஸ், கொஞ்சமாக வந்து கல்பாசி, இது கூட 3 ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை எல்லாம் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது 1 kgக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அதே ஜாரில் சின்ன வெங்காயம் இருந்தால் 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது கூட 3 பச்சை மிளகா, 5 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இதையும் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் 2 ஸ்பூன் ஆயில் கூட 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு 2 பிரியாணி இலை போட்டிருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. மீடியமில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் இந்த மாதிரி நல்ல கலர் மாதிரி வரும், பச்சை வாசனையெல்லாம் போயிடும். பவுடர் பண்ணி வச்சுருக்கிற பவுடர் வந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு வரும். அது எல்லாமே சேர்த்துட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு இது 2 நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. இப்போ இது கூடயே வந்துட்டு நான் வந்து 1 kg அளவுக்கு மட்டனை வேக வச்சு எடுத்திருக்கேன். உப்பு, மஞ்சத்தூள், இது கூட தண்ணி சேர்த்து வேக வச்சுருக்கேன். அந்த மட்டனை இது கூட சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுடுங்க. இந்த மசாலாவோட ஃப்ளேவர் எல்லாம் மட்டனில் இறங்கி சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வந்துட்டு ஒரே ஒரு பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. தக்காளி கூடயே இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இதையும் கெட்டியான தயிரையும் சேர்த்துட்டு இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மட்டன் ஆல்ரெடி நான் வந்துட்டு வெந்து வந்திருக்கும். இந்த தயிர் சேர்க்கும் போது இன்னும் சாஃப்டாகி கிடைக்கும். இப்போ ஒரு கை ஃபுல்லாக வந்துட்டு புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஆட் பண்ணி 2 நிமிஷம் மட்டும் ஒரு கொதி வரட்டும். இது கூட நம்ம மட்டன் வேக வச்சுருக்க தண்ணியவே அளந்து ஊற்றிக்கலாம். அப்போ தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ 1 கப் அளவுக்கு நான் சீரக சம்பா 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். 1 கப் ரைஸுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி, அந்த வேக வச்சுருக்க தண்ணியை அளந்து எடுத்துகிட்டு அரை லெமன் ஜூஸை ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு கொதி நல்லா வந்ததும் இதுக்கப்புறம் வடித்து ரைஸை சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே ஃபாயில் பேப்பர் இந்த மாதிரி கவர் பண்ணி மூடி போட்டு 25 நிமிஷம் ஸ்லோவாக வந்துட்டு குக் பண்ணி எடுத்திங்கன்னா அட்டகாசமான நம்மளுக்கு திண்டுக்கல் ஸ்பெஷல் தலப்பாக்கட்டி பிரியாணி ரெடி ஆயிரும். அதே டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.